Chennai star one Tamil.
நேரம் தவறாமை. சுனில் ஒரு பள்ளி பருவ மாணவன் ஒரு நாள் கா கா என்று கத்திக்கொண்டு ஒரு காகம் பறந்து வந்து அவன் வீட்டின் அருகிலுள்ள மரக்கிளையில் அமர்ந்தது. சுனில் அந்த காகத்தை பிடிக்க ஆசை பிடிக்க ஓடினான். உடனே அது பறந்து சென்றது. சுனில் திரும்பி வந்து காத்திருந்தான். அந்த காகம் மீண்டும் அங்கு வந்து அங்கும் இங்கும் நடந்தது. சுனில் தான் சாப்பிட்டு கொண்டிருந்த வடையை பிய்த்து காகத்துக்கு போட்டான். காகம் வேகமாக ஓடி வந்தது. வடையை கொத்தி கொண்டு பறந்தோடியது. சுனில்க்கு அந்த காகத்தை பிடிக்க வேண்டும் என்ற ஆசை எழுந்தது. வெகுநேரம் காத்திருந்தான். அந்த காகம் மீண்டும் வரவேயில்லை. இரண்டாம் நாள் அந்த இடத்திற்கு அதே நேரத்திற்கு அந்த காகம் வந்தது. அங்கும் இங்கும் நடந்தது. இன்று அந்த காகம் கைக்கு எட்டும் தொலைவிற்குள் நடந்து வந்தது. சுனில் தன்னிடம் இருந்த நிலக்கடலையை காகத்தின் முன் வீசினான். காகம் தலையைச் சாய்த்து சாய்த்து பார்த்து கொண்டே ஒவ்வொரு கடலையாக கொத்தித் தின்றது. சுனில் அருகில் சென்றதும் உடனே பறந்தோடியது. மூன்றாம் நாளும் அந்த காகம் அந்த இடத்துக்கு அதே நேரத்துக்கு வந்தது. இன்று அச்சப்படாமல் காகம் சுனிலின் அருகில் வந்தது. சுனிலின் கையை ஆவலோடு பார்த்தது. சுனில் வீட்டிற்குள் சென்று அரிசியை எடுத்து வந்து போட்டான். காகம் பொறுமையாக ஒவ்வொரு அரிசியாக பொறுக்கி தின்றது. சுனில் காகத்தை பிடிக்க எழுந்தான். காகம் பறந்தோடியது. ஒவ்வொரு நாளும் காகம் சரியான நேரத்துக்கு வந்தது. சுனிலும் காகமும் நண்பர்களானார்கள். சுனில் சொல்வதை கேட்டு காகம் புரிந்து கொண்டது போல தலையை ஆட்டும். சரியான நேரத்துக்கு வரும் காகத்தை கண்டு சுனில் வியந்தான். காகத்தால் எப்படி முடிகிறது? மணிக்கூடு இல்லை, பேச தெரியாத, எழுத தெரியாத, ஆனால் சரியான நேரத்துக்கு அந்த காகம் எப்படி வந்து போகிறது? சுனில் வியந்தான். தனது நண்பனான காகத்தை போல தானும் சரியான நேரத்துக்கு பள்ளிக்குச் செல்வது, அனைத்து வேலைகளையும் சரியான நேரத்தில் தொடங்குவது என முடிவு எடுத்து கொண்டான். சரியான நேரத்துக்கு பள்ளிக்கு வந்து அனைத்தையும் முறையாகச் செய்யும் சுனிலை அனைவரும் பாராட்டினார்கள்.